அதாவது நமக்கு தெரிந்த நல்லதுகளை உலகத்துக்கு செய்துட்டு போகணும். இந்த பிறவி நீ எப்போ கிடைக்குமோ, எந்த நாட்டில் பிறப்போமோ, அதுக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச நல்லதுகளை நாலு பேருக்கு சொல்லிட்டு போனால் அந்த உள்ளங்கள் வாழ்த்தும்ல. அந்த வாழ்த்தே நமக்கு ஒரு புண்ணியம். ரொம்ப நன்றி அப்பா. சகல கலா வாணியே சரணம் தாயே, சங்கீத வீணா பாணியே, சகல கலா வாணியே. இகமும் பரமும் நல்ல சுகமளிக்கும் கல்வியை எங்களுக்கு அருள்வாய் மங்கள செல்வியே, எங்களுக்கு அருள்வாய் மங்கள செல்வியே, சகல கலா வாணியே சரணம் தாயே, சங்கீத வீணா பாணியே, சகல கலா வாணியே. திறம் பெற்ற தீரராய் திருவுடை வீரராய் தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய், தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய், சகல கலா வாணியே சரணம் தாயே, சங்கீத வீணா பாணியே, சகல கலா வாணியே. இந்த மாதிரி சரஸ்வதி பாடல்கள் நீங்கள் யூடியூப்பில் சரஸ்வதி பாடல்கள்னு போட்டால் நிறைய வரும். அதை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வேலைகளை செய்யுங்க. வீட்டில் வந்து பாசிட்டிவாக நல்ல ஒலிகள் கேட்கும்போது அந்த வீடும் சுபிட்சமாக இருக்கும். நிறைய பேர் கேட்காங்க, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கடன் இருக்குது, நான் என் வாழ்க்கையில் இதே பார்க்கலன்னுலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாங்ஸை வச்சு கேளுங்க. எதை எதையோ போட்டு கேட்குறீங்க, என்னென்னமோ பார்க்குறீங்க. அதுக்கு இந்த சரஸ்வதி பாடல்களை போட்டு கேளுங்க.
தொழில் பெருகும், குழந்தைகள் நல்லா படிக்கும், உங்கள் கணவருக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும், ப்ரமோஷன் வரும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பாடல்களை போட்டு கேளுங்க. நிறைய பெண்களை அறியாமையினாலையும் இருக்கலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும். செய்வீங்களா? நான் இப்போ திடீர்னு நேரம் கிடைச்சிது, ஒரு நேரலை போடலான்னு போட்டேன். ஷேர் பண்ணதுக்கு விட மாட்டேங்கிறான். இருக்கும் வீடு அருள் மேவி விளையாடும் திருவேற்காடு தேவி கொலுவிருக்கும் வீடு. கோடி பெயர் கொண்ட மங்கை பார்க்கடலில் படுத்தவனின் தங்கை பிறை சூடி மணமகிழும் நங்கை அருள் சுரப்பதென்றாலும் அவள் போர்க்கை தேவி கொலுவிருக்கும் வீடு கொலுவிருக்கும் வீடு. நேற்று பங்குனி உத்திரம் நடந்திருக்கு. ஆனாலும் நீங்கள் பங்குனி உத்திர நாள்ல இருந்து முருகர் கோயிலுக்கு நிறைய போகலாம். இப்போ கோடை விடுமுறை வேற, குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் பெருகும்.